இந்த கோட்டை உள்ள என்ட்ரு ஆனோடனே கீழே வந்து இந்த மாதிரி தான். இது வந்து மசூதி. அதுக்கப்புறம் இப்படி தான் கோட்டைக்கு இந்த வழியில தான் என்ட்ரன்ஸு. இது உள்ள தான் நம்ம ஸ்ட்ரைட்டாக போனால் மேலே இருக்கிற கோட்டைக்கு போக முடியும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோன்னா, நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு என்ட்ரன்ஸுக்கு டிக்கெட் வாங்கணும். அது டிக்கெட் கவுண்டர் இங்கே ரைட் சைடு இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே போய் நம்ம டிக்கெட் வாங்கிக்க வேண்டியதான். இங்கே வந்து பர் பர்சனுக்கு 25 ருபீஸ் டிக்கெட்டு. அதே நீங்கள் இந்த டிக்கெட்டை வச்சு ஃப்ரண்ட்டில் இன்னொரு கோட்டை இருக்கும், அந்த கோட்டைக்கும் போய்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கவுண்டரில் தான் போய் டிக்கெட் வாங்கணும். வாங்கிட்டு நான் ஃபுல்லாக வீடியோ உள்ளே போய் கண்டினியூ பண்ணுறேன்.
என்னங்க இருக்குது? எவனும் வரானா பாரு.
அண்ணே, சைக்கிள் ஸ்டாண்டு போயிட்டு வரானே.
ரைட்டு தம்பி, வணக்கம் தம்பி. ஒரு 100 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்கோங்க.
விடு விடு.
ம், என்னடா டோக்கன் கேட்டா ஆர்னி ஊர்னிங்கிறாரு.
ஆர்னி. ஒன்று.
நம்ம டிக்கெட் வாங்கியாச்சு. இதுதான் அந்த டிக்கெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி மகாபலிபுரம் இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் ஃபோர்ட் இருக்கோ அந்த ஏரியாவோட நேமு, டைமிங் எல்லாமே இதில் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் வாங்குறதுக்கு இது உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகத்தான். இது வந்து உள்ளே செக் பண்ணுவாங்க டிக்கெட்டு. இது உள்ள காம்பவுண்ட் சுவர் பார்த்தீங்கன்னாலே எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இங்கே தான் டிக்கெட் செக் பண்ணுவாங்க. டிக்கெட்டை செக் பண்ணிவிட்டு நம்மள உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டிக்கெட் வாங்கினோம். இந்த டிக்கெட்டை வந்து நான் வரும்போது என்ன பண்ணேன், அவர்கிட்டே கொடுத்துட்டு வந்துட்டேன். நான் அவர் என்ன சொன்னான்னா, ரிட்டர்ன் கூப்பிட்டுட்டு இன்னொரு கோட்டை இருக்குது ஃப்ரண்ட்டில், நம்ம அந்த கோட்டைக்கு போகும்போது இந்த டிக்கெட்டை யூஸ் பண்ணிக்கலாம், இது 25 தான் இப்போ நம்ம வாங்கின டிக்கெட்டு, இந்த டிக்கெட்டை அங்கேயும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு ரிட்டன் நம்மகிட்டே கொடுத்துட்டாரு.
ஆஹா.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மெயின்டெனன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாக இருக்கும் பிளேசஸும். ஓகே வாங்க, நம்ம கோட்டை உள்ளே போய் ஃபுல்லாக நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நான் சொன்ன இன்னொரு கோட்டை அங்கே தெரியுது பாருங்கள் ஆப்போசிட்டில், உங்களுக்கு தெரியும், வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அந்த கோட்டைக்கு தான் வந்து இங்கே முடிச்சுட்டு அங்கே டைம் இருந்தால் நம்ம போகலாம். அந்த கோட்டைக்கு தான் இந்த டிக்கெட்டை வச்சே ஃப்ரீயாக போய்க்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃப்ரீ கிடையாது, 25 பே பண்ணோம். இந்த டிக்கெட்டை வச்சு அந்த கோட்டையும் போய்க்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது இந்த கோட்டையை வந்து ராணி கோட்டை, அப்போ நம்ம காட்டினல அந்த கோட்டை வந்து ராஜா கோட்டைன்னு சொல்லுவாங்க. என்ன தான் கஷ்டப்பட்டு ராஜாக்கள் இந்த மாதிரி கோட்டையை கட்டினாலும் வரவங்க ஒரு சிற்பத்தை செதுக்கிட்டு போயிடுறாங்க. இந்த செவுத்துல பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக அவங்க காதல் இதுவாக இங்கே வந்து சிற்பமாக செதுக்கிட்டு போயிடுறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே ஒரு ஒரு பில்டிங் மாதிரி இருக்கும். ஆனால் எப்படி தான் இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டினாங்கன்னு தெரியல. ஆனால் ராஜாக்கள்னு சொல்லவே கிடையாது, ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த கோட்டையை கட்டியிருக்கிறாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது, இவ்வளோ ஹைட்டில் எப்படி கட்டினாங்க, அதை தான் நம்ம சிந்திக்கணும் கொஞ்சம். ஆனால் தொல்லியல் துறை பார்த்திங்கன்னா இதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதையும் விட்டுருந்தாங்கன்னா இந்த கோட்டை இந்நேரம் கல் குவாரியாக மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது.
நீ அப்படி வரியா?
பார்த்தீங்கன்னா இந்த குளத்தை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஒரு இமேஜ் போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னன்னே தெரியல. அந்த இமேஜில் நான் உங்களுக்கு பாஸ் பண்ணி காட்டுறேன். அந்த இமேஜில் இந்த குளத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம். அந்த இமேஜில் படிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இது மேலே தான் ஏறலான்னு ட்ரை பண்ணுறோம். வாங்க அந்த கோட்டையில் ஏறலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்பவே இருக்குது. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்கன்னா நல்லாவே என்ஜாய் பண்ணலாம் அந்த பிளேஸில். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இந்த மாதிரி கூட வந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நல்லாவே இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் தனியாக வந்து
ஹலோ,
பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கோட்டைக்கு நான் காட்டின கோட்டைக்கு மேலே போகிற என்ட்ரன்ஸ்னு நினைக்கிறேன். பார்க்கவே ரொம்பவே பயமாக இருக்குது. கொஞ்சம் வாங்க ஏறி தான் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். நீங்கள் எனக்கு எதுவும் பண்ண தேவையில்ல, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். இந்த மாதிரி அட்வென்ச்சரான பிளேஸை நம்ம ஒன் பை ஒன்னாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் மேலே ஏறி. பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் ஏறியாச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த சிற்பத்தை செதுக்கி வச்சுருக்கிறாங்க நம்ம ஆளுங்க. பார்த்தீங்கன்னா இன்னொரு நான் கோட்டை சொன்னல உங்களுக்கு, இங்கே பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக தெரியுதுன்ட்டு.
என்ன இது?
என்னமா செதுக்கி இருக்கிறாங்க கோட்டையை. வாங்க ஃபுல்லாக மேலே ஏறலாம். ஸ்டெப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்குது. லேடிஸ்லாம் வந்தாங்கன்னா இதில் ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கே மூச்சு வாங்குது, முடியல. தண்ணிலாம் அங்கே எங்கேயும் மேலே கிடைக்காது. வரும்போது தண்ணிலாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதேமாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் நிறைய உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது. நிறையா மங்கீஸ்லாம் இருக்கும்.
விடுமுறை வேறு. ஐந்தறிவு ஜீவன் போல் உங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை.
நீங்கள் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது மங்கி கிட்ட ஃபைட் பண்ண வேண்டியதான்.
சோலி முடிச்சு.
நம்ம டிக்கெட் கவுண்டர்லேயே அவங்க செக் பண்ணும்போது அவங்க சொல்லி தான் அனுப்புவாங்க. கைஸ் முடியல கைஸ், ரொம்பவே மூச்சு வாங்குது. பேக் வேறு பின்னாடி வெயிட்டாக இருக்குது எனக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா கையில் எந்த திங்ஸும் கேரி பண்ணிட்டு வராதிங்க. பேக்ஸ்லாம் பைக்கு கார்லேயே வச்சுட்டு வந்துருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டைக்கு மேலே வந்தாச்சு. பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ இந்த ஏரியா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் செஞ்சின்ற ஒரு ஏரியாவில் இருக்குது. பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு உங்களுக்கு அங்கே தெரியும். மெயின் ரோடுக்கு ஆப்போசிட் ஒரு கோட்டை இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே தெரியும் மெயின் ரோடு பாருங்கள், அதான் மெயின் ரோடு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டை ஒன்று இருக்கும் மேலே, அதுதான் ராஜா கோட்டை. இது வந்து ராணி கோட்டைன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருக்கும்.
இப்போ நம்ம எந்த பிளேஸ்லேருந்து வந்தோம் பார்த்திங்கன்னா அங்கே தெரியுது பாருங்க, கரெக்டாக அந்த பிளேஸ்லேருந்து தான் இப்போ நம்ம இங்கே ஏறி வந்திருக்கோம். ஸ்கூல் ஹாலிடே டைமில் ஃபேமிலியோடு வந்திங்கன்னா இந்த பிளேஸ் ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அப்பப்போ மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க கரெக்டாக. இது பார்த்தீங்கன்னா அம்மி மாதிரி வச்சுருக்குறாங்க, என்னன்னே தெரியல. அடுத்து ராணிங்கெல்லாம் எதை எதை கட்டி வச்சுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் எப்படி கட்டியிருப்பாங்க, நம்ம இவ்வளோ ஹைட்டு ஏறி வரத்துக்கே மூச்சு வாங்குது. இது பார்த்திங்கன்னா அவ்வளோ மேலே இருக்குது. அவ்வளோ மேலே அந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போய் எந்த அளவுக்கு கட்டியிருப்பாங்கன்னே தெரியல. அதில் மேலே ஏறி அதில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. முடியல கேஸ், ரொம்ப மூச்சு வாங்குது. வயசானவங்களாம் கொஞ்சம் தயவு செய்து வராதிங்க, ஓகேங்களா? முடியும்னா வாங்க, பிரச்சனை இல்லை. அப்படி முடியாததுக்கு வயசானவங்க வராதிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்பத்தை செதுக்கி வச்சுருக்காங்க, பார்த்தாலே தெரியும்.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் கஷ்டப்பட்டு கட்டின ஒரு கோட்டையில் இவங்களோட சிற்பத்தை செதுக்கி வச்சுருக்குறாங்க.
கூவுடா.
அவங்க கூட இவ்வளோ இப்படிலாம் வச்சது கிடையாது. பயங்கரமாக ஒரு கல்வெட்டு இவங்களே செதுக்கி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அந்தாண்ட இருந்தோம். இப்போ அதுலேருந்து இதில் தாண்டி இப்போ ஸ்டெப்ஸ் கிடையாது, இந்த மாதிரி வழியில் தான் வரணும். வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ரூம் இருக்குது, அது தெரியும். கேட்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இது உள்ள எத்தனை பாட்டில் பாருங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க தெரியல. கஷ்டப்பட்டு ராஜாக்கள் இந்த மாதிரி கோட்டையை கட்டி வச்சுருக்காங்க. மேலே பாருங்கள், எனக்கு மேலே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு ஒரு அழகாக கட்டி வச்சுருக்காங்க. இதில் வந்து இங்கே பாருங்கள், இங்கே எத்தனை பாட்டில் இருக்குது பாருங்கள். இந்த பாட்டிலு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து அவங்களோட காதல் வரலாறே ஃபுல்லாக எழுதி வச்சுருக்காங்க. இங்கே இந்த பிளேஸ் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் ஃபுல்லாகவே. எதுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி வைக்கிறாங்க, ஒரு அசிங்கம் பண்ணி வைக்கிறாங்கன்னு தெரியல நம்ம. ஓகே கைஸ், இது மேலே ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ வாங்க வீடியோ போய் நம்ம கீழே போய் கண்டினியூ பண்ணலாம். அந்த ஸ்டெப்ஸில் இறங்குறது தான் ரொம்பவே டேஞ்சராக இருக்க முடியுது. ஸ்டெப்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு. வாங்க கொஞ்சம் கீழே போய் உங்களுக்கு மீதி வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். மேலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வந்தாச்சு. இங்கே பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க
உனக்கு என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்படிலாம் பண்ணி ஃபுல் ஃபேமிலி நேமே எழுதி வச்சுருவாங்க மாதிரி. சரி, அவங்க எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. மைக் எடுத்துகிட்டு வரல, வாய்ஸ் குவாலிட்டி எப்படி இருக்கும்னு தெரியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மைக் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருப்பேன். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அந்த கோட்டை உள்ள தான் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ அங்கங்கே பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒரு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா எலிஃபண்ட் டேங்க்குன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க.
அதாவது அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி கோட்டை இருக்குது. இது வந்து உடற்பயிற்சி கூடமாக. வெளியில் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பென்சிலை தவறாக வடிவமைக்கப்பட்டதுன்னு போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்து ஃபுல் எக்ஸைட்மெண்ட்டோட உள்ளே வராதிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டாங்க இருக்குது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இங்கே தான் வந்து அரசர்கள் வந்து இந்த இடத்துல வந்து உடற்பயிற்சி, அதாவது எக்ஸசைஸ் பண்ணியிருக்கிறாங்க.
வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல.
பாருங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். நம்ம பேசுறது ஃபுல்லாக எக்கோ வருது. இந்த பிளேஸ்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். சரி வாங்க வெளியில் போய் அடுத்த பிளேஸ்க்கு போகலாம். ஏகப்பட்ட பிளேஸ் இருக்குது, ஒன் டேலாம் பத்தாதுங்க. இந்த வீடியோவில் இந்த கோட்டையை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. நான் இன்னொரு நாள் உங்களுக்கு பார்த்து வீடியோ போடுறேன். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம அவ்வளோ ஹைட்டு மேலே ஏறணும். வெடிமருந்து கிடங்குன்னு சொல்லிட்டு இருக்குது. அதான் அந்த காலத்து ராஜாக்கள் வந்து யூஸ் பண்ண வெடிமருந்து இப்போ போருக்கு நிறைய பயன்படுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் இங்கே தான் வச்சுருப்பாங்க வரைக்குது. பார்த்தீங்கன்னா அந்த வெடிமருந்து கிடங்கு மேலே வந்தோடனே இந்த மாதிரி தான் இருக்குது. இது உள்ள தான் வச்சுருந்தாங்களா என்னன்னு தெரியல. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி போகுது. அது உள்ள நம்ம அலோடு பண்ண கிடையாது. அது உள்ள இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு ரொம்பவே பக்கத்தில் தான் இருக்குது. பாண்டிச்சேரிக்கு யாராவது பிளான் பண்ணி வந்தீங்கன்னா பக்கத்தில் இந்த பிளேஸும் வந்து பார்த்துட்டு போங்க. ஏன்னா ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இந்த பிளேஸு. ஏன்னா அந்த காலத்து ராஜாக்கள் என்னென்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாண்டிச்சேரி பக்கம் வந்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. பாண்டியிலேருந்து என்ன ஒரு 70 80 சம்திங் அவ்வளோதான் இருக்கும் கிலோமீட்டரு. அதனால் வந்து ரொம்ப லாங் கிடையாது, அவ்வளோ தூரம். இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை மங்கி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கோட்டைக்கு மேலே போனோம். அந்த கோட்டை அதான் மேலே இருக்க பாருங்கள். வெயில் ரொம்பவே இருக்குது கைஸ், முடியல ஒன்றும். அந்த காலத்தில் இருக்கிற மன்னர்கள்லாம் தப்பு செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த ஜெயிலில் தான் அடைப்பாங்க வரைக்குது. பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரியுது. எனக்கு தெரியும் சின்ன சின்ன ரூம் வந்து இது உள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. கைஸ் இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல்லாகவே இந்த பிளேஸை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friend, thank you for வாட்சிங் வீடியோ.
வரும், நம்மளுக்கும் ஒரு காலம் வரும்.